கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி அருகே அறுவடை நிலையில் இருந்த 2500 வாழை மரங்களை இரவோடு இரவாக மர்ம நபர்கள் வெட்டி சாய்த்தனர். சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி அருகே கோட்டவிளை பகுதியில் சிஎஸ்ஐ பேராலயத்திற்கு சொந்தமான விவசாய நிலங்கள் உள்ளன. இதில் வடக்கு தாமரை குளத்தை சேர்ந்த காட்வின் என்பவர் 2 ஆண்டுகள் குத்தகை எடுத்து வாழை பயிரிட்டு வருகிறார். தற்போது சுமார் 2500 வாழை மரங்களும் அறுவடை நிலையில் உள்ளன. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு வயலில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்களை மர்ம நபர்கள் ஜேசிபி இயந்திரம் மூலம் இரவோடு இரவாக வெட்டி அழித்துள்ளனர். காலையில் வயலுக்கு வந்த காட்வின் இதை கண்டதும் அதிர்ச்சி அடைந்தார். 6 மாதத்திற்கு மேலாக தண்ணீர் ஊற்றி பராமரித்து வளர்த்து வந்த மரங்களை ஒரே இரவில் ஜேசிபி இயந்திரம் மூலம் 2500 வாழை மரங்களை அடியோடு அழித்துள்ளனர். இச்சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக காட்வின் தெரிவித்தார். மேலும் தங்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறி ஆகியுள்ளதாகவும் சுமார் 5 லட்சத்திற்கும் மேலாக இதற்கு முதலீடு செய்திருந்த நிலையில் ஒரே இரவில் அறுவடை நிலையில் உள்ள மரங்கள் அனைத்தையும் வெட்டி சாய்த்துள்ளனர். ஆகையால் முறையான இழப்பீடு எதிர் தரப்பினர் தர வேண்டும் என தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து அஞ்சு கிராமம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
முடியதுக்கு முன்னாடி இந்த 2500 வாழையும் கொலையும் பிஞ்சு மாட்டு நான் அன்னைக்கு காலையில் கொலை வெட்ட வரைக்கும் வந்தேன் சார். எனக்கு தெரியாமலே அவ்வளோ என்ன அடித்து முறைச்சி அவ்வளோ கொலையாட்டு தான் கிடக்கு. எனக்கு இது எவ்வளோ நிறைய லட்சக்கணக்கில் எனக்கு லாஸ் ஆகும். எனக்கு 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 கடன் எடுத்து செய்தது சார். உரம் லோன் வரும் அப்படிலாம் எடுத்து செய்தது. என்னால் எனக்கு என்னமோ இது என்ன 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 செய்யணும்னு எனக்கு தெரில.
சார், நான் அகஸ்தீஸ்வரம் தாலுகா தாமரகுளம் சேகரம் பெருமாள்புரம் சர்ச்சிலிருந்து நான் வந்து இந்த கோட்டவள குலசிரம்புதூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இந்த 20 ஏக்கர் சிஎஸ்ஐ டயசனுக்கு சொந்தமான அந்த இடத்துல என்னை போல் நிறைய பேர் வாழை போட்டிருக்காங்க. நான் ஒரு 2 ஏக்கர் வாழை போட்டு 2 வருஷமாட்டு வாழை போட்டுட்ருக்கேன். இதில் நான் ஒரு வாழை போடுறதுக்கு முன்னாடியே 25,000 ரூபா, ரெண்டாவது வருஷத்துக்கு 15,000 கோட்டையடி சர்ச்சை சேர்ந்த ஆல்வின்னு ஒரு நபர் என்கிட்ட எல்லாம் வாங்கி எடுத்து, ஆனால் அங்கே வந்து டயசனுக்கு கொடுக்கலன்னு தெரியுது. அவர் யாருக்குமே இந்த இடத்துக்கு எனக்கு பாதை தராமல் வந்து நான் இப்போ டயசனுக்கு இந்த நான் கொடுத்த பணத்தை அங்கே அடைக்கல போல இருக்கு. நான் இந்த இடத்த வந்து டயசனில் போய் கேட்டு எடுத்து தான் அந்த இடத்த நான் வாங்கினது. நாலு எனக்கு அப்பா வந்து இந்த கோட்டவளை இந்த வாய்தா குளம்னு சொல்லுவாங்க, இந்த 10ல 5 ஏக்கர் அவர் வாழை போட்டிருக்காரு. இப்போ வாழை நிறைய கிடக்கு. ஆளுங்களும் வாழை போட்டிருக்காரு. வேற எங்க பகுதியை சேர்ந்த குஞ்சுகுமாரன் அவர் வாழை போட்டிருக்காரு. ஒரு வடக்கு தமிழ்லேருந்து நிறைய வாழை போட்டிருக்காரு. எனக்கு வாழையை மட்டும் நான் வந்து ஏற்கனவே இப்போ ஒரு 11ஆம் கழிஞ்ச வருஷம் 11ஆம் மாசத்துல வந்து என்னை வந்து அடிக்க வந்தார். நீ வாழை விட்டு மாறு, நீ என்ன பெரிய இதான்னு சொல்லி சண்டை வந்தார். நான் உடனே வந்து அஞ்சுராம் ஸ்டேஷன்ல வந்து நான் பிரச்சனை கொடுத்தேன். சார், இவன் எதுக்கு காரணம் இல்லாமல் என்ன அடிக்க வரேன்? நானும் வந்து டயசின்ல பெருமாள்புரம் சர்ச் மெம்பர் தான். அதனால வந்து எங்களுக்கும் அதில் உள்ள சலுகை உண்டு. நான் வந்து நீ என்னை போட்டு என் பையிட வரட்டான்னு சொல்லி நான் வந்து சொன்னது உண்டு. ஒரு சார் சொன்னார், நீ அவனை வாழை கொலை எதுவும் சேதப்படுத்தக்கூடாது, அவன் வாழை கொலையை விட்டு மாறிடுவான்னு சொல்லிட்டு எனக்கு 6ஆம் மாதம் வரை எனக்கு தவணை இருக்கு. ஆனால் நேற்று நான் இந்த 2.5 ஏக்கர்ல வாழை போட்டு எடுத்து 2000 கொலைன்னு வெட்டலை. கொலை வெட்டைக்கு முன்னாடியே வந்து என்ன அழிச்சு போட்டுருக்காங்க. எனக்கு என்ன இதுல வந்து இதுல என்ன எனக்கு வருமானம் இல்லாமல் இருந்தா எனக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் மேல் செலவழிச்சிருக்கேன். எனக்கு 10 லட்ச ரூபாய் மேல் இதுல கிடைக்கும். ஆனா இதுல எனக்கு கிடைக்காட்டா நான் எனக்கு என்ன சாவது தவிர என்ன வேற வழி இல்லை. ஏன்னா கடன் பட்டுக்கிட்டு எனக்கு என்னால் வேலை கூலி வேலை செய்து எனக்கு கடன் அடைக்க முடியாது. நான் எனக்கு 2500 வாழை, ஒரு வாழை 300 ரூபாய் வச்சு பார்த்தாலுமே எனக்கு அவ்வளவு செலவு இருக்கு. எனக்கு மோட்டர் 2 மோட்டர் உடச்சு போட்டு போயிருக்கு. எனக்கு அந்த டீசல் இன்ஜின் மோட்டர் போட்டு நான் இவ்வளவு தூரமா நான் வளர்த்து கொடுத்துருக்கேன். என்ன போல இந்த 20 ஏக்கர்லையும் எனக்கு தந்த இடத்தை தவிர யாருமே வளர்த்து கொடுக்கல. அவருக்கு மேல நான் வழக்கு நாங்கள் புகார் செய்திருக்கேன். 5 ராமர் ஸ்டேஷன்ல நான் வழக்குக்கு கொடுத்துருக்கேன். மற்ற இடங்களுக்கு கலெக்டர் வழக்கு நான் மனு கொடுக்க போறேன். எனக்கு நஷ்ட ஈடும் தரணும், எனக்கு மேலே இது கொண்டு எனக்கு பிழைப்புக்கு உள்ள விஷயம் வாழ்வாதாரத்தையும் தரணும். இல்லைன்னா எனக்கு இந்த அரசாங்கமும் தற்கொலைக்கு நான் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எந்த ஒரு அமௌண்ட் என்னால் பார்க்க முடியாது. எனக்கு இருக்க கடத்தை தீர்க்கிறதுக்காவது இந்த இதில் உள்ள நஷ்ட ஈடு எனக்கு இந்த நபரும் ஆல்வின் என்ற பொறுப்பாளரும் டேவிட் பால் டேனியல் என்ற 2 நபரும் தான் எனக்கு அவர்கள் மூலமாக தான் நான் இதை இது செய்தேன். ஆனால் அவர்கள் தான் எனக்கு இதை ஈடு சீட்டு இது எனக்கு தரணும். எனக்கு வேற என் பேர் ஸ்டாலின் ஜெபகர்.